ஜாதகம் என்பது எங்கோ இருக்கும் கிரகங்கள் பற்றியது கிடையாது. ஒவ்வொருவரும் வினைகளை தங்கள் லாக் புக் பதிவேற்றம் நொடிப்பொழுதும் செய்து கொண்டேதான் இருக்கின்றனர். ஒருவர் பிறக்கும் நேரம் என்பது வரம் மற்றும் சாபம் இந்த பிறவியில் அவர் எடுத்து வரும் கிரக புள்ளிகளே ஆகும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
சனீஸ்வரன் என்னதான் பண்ண, இதுக்கெல்லாம் மனுஷன் எல்லாத்துக்கும் கடவுள் இந்த எல்லாத்துக்கும் பரிகாரம் கொடுத்துருக்காங்க. சனி வந்து சிவபெருமானை கூட தான் பிடிச்சிடுது. நம்ம மட்டும் சாதாரண மனிதர்களை மட்டும் இல்லை, தேவர்களை கூட பிடிச்சிருது. அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பல்வேறு விதமான கஷ்டங்கள் ஏற்படுவது உண்மை. சனின்னு சொல்லும்போது எல்லாம் பயப்படுறாங்க, ஏதோ சனி பிடிச்சிருவாரு. சனீஸ்வரன் இந்த உலகத்தில் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு நேர்மையான வழிகாட்டக்கூடிய உண்மையான ஒரு நல்ல கிரகம். ஐயப்பன் வந்து சனியினுடைய ஆள். சனிக்கு பரிகாரத்துக்கு ஐயப்பனை தான் வழிபடணும். இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். சனீஸ்வரனிடம் மண்டி விட்டு அழுதால் கூட சனீஸ்வரன் எதுவும் கேட்கறதில்ல. ஏஎஸ் மணியன் ஜோதிடர். சனின்னு சொல்லும்போது எல்லாம் பயப்படுறாங்க, ஏதோ சனி பிடிச்சிருவாரு, சனி வந்துட போறாரு, சனின்னு சொன்னாலே ஒரு பயம். ஆனால் சனி கிரகம் அப்படி என்ன யாரையும் தொந்தரவு பண்ணுறவர் கிடையாது. சனியை போல் நல்ல ஒரு கிரகம் வேற கிடையாது. சங்கடம் தீர்த்திடும் சனி பகவானே மங்களம் பொங்கிட மனம் வைத்திடுவாய், சச்சரவின்றி சகாநரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சனீஸ்வரன் இந்த உலகத்தில் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு நேர்மையான வழிகாட்டக்கூடிய உண்மையான ஒரு நல்ல கிரகம். ஏழரை சனி வருது அப்படின்றான். 30 வருஷம் ஒரு ரவுண்டு ஒரு வாழ்க்கை அப்படின்னு வரும்போது சனி நம்ம ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் ஆயிடுது. 30 ஆண்டு காலம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 ஆண்டு காலம் கெட்டவனும் இல்லைன்பாங்க. சனி பெயர்ச்சியை வச்சு தான் அது சொல்கிறது. இப்போ ஏழரை சனின்னு சொல்லும்போது என்ன நடக்குது? ஏழரை சனியில் ஒரு நபருக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்ன வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும்போது உள்ள ஜாதகம். இந்த பிறக்கும்போது உள்ள ஜாதகத்தில் சனி நல்ல பலமாக இருந்தால், நல்லபடியாக நல்ல இடத்துல இருந்த நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், இந்த ஏழரை சனி காலத்தில் அந்த நபர் வந்து சாதாரணமாக ஏழரை சனி காலத்திலே நல்லா சம்பாதிச்சு நல்லா ஒழுங்காக நல்லா இருப்பாருங்க, தாராளமாக சம்பாதிச்சுடுவாங்க. ஏழரை சனி சனீஸ்வரன் ஏழரை சனி காலத்தில் அந்த ஜாதகருக்கு நல்ல உதவி தான் புரியும். அதே நேரத்தில் சனி கிரகம் வலிவிழந்து இருந்தால், ஜாதகத்தில் வலிவிழந்திருந்தால், யாருடைய ஜாதகத்தில் வலிவிழந்து காணப்படுகிறதோ அவர்களையெல்லாம் சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். சனி பிடிச்சிருக்குன்னு ஹரிச்சந்திரன் கதையெல்லாம் கூட படித்து பார்த்துருப்பீங்க. சனி என்னெல்லாம் பண்ணதுன்னு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி ஒருவரை சனி பிடித்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பல்வேறு விதமான கஷ்டங்கள் ஏற்படுவது உண்மை. இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். சனீஸ்வரனிடம் மண்டி விட்டு அழுதால் கூட சனீஸ்வரன் எதுவும் கேட்கறதில்ல. காரணம் என்னன்னா, ஏற்கனவே உள்ள பூர்வ புண்ணிய கர்ம பலங்களை எல்லாம் கணக்கிட்டு பார்த்து நாம் என்ன என்ன செய்திருக்கிறோமோ அதனுடைய பலத்தின் அடிப்படையில் தான் இந்த ஏழரை சனியில் நமக்கு சனீஸ்வரன் பலனை அளிக்கிறார். அதனால இந்த பலன்களை யாராக இருந்தாலும் சரி, சனி வந்து சிவபெருமானை கூட தான் பிடிச்சிடுது. நம்ம மட்டும் சாதாரண மனிதர்களை மட்டும் இல்லை, தேவர்களை கூட பிடிச்சிருது. அதாவது விநாயகர் வந்து இந்த உலகத்தில் பார்வதி தேவி விநாயகரை படைச்சிட்டார், தனக்கு பாதுகாப்புக்காண்டி படைச்சார். ஆனால் படைத்த அந்த குழந்தையை எல்லா தேவர்களும் பார்க்குற பார்வைக்கு பார்க்கறதுக்கு வந்தாங்க. புதுசாக ஒரு குழந்தை வந்திருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த அம்மா சொன்னாங்க, எல்லாரும் வரட்டும், சனி மட்டும் வர வேண்டாம்னு சொன்னார். ஆனால் என்ன ஆயிடுச்சு, சனி வந்துட்டாரு, பார்த்துட்டாரு. சனி வந்து பார்த்ததுனால என்ன ஆகி போச்சு, விநாயகருடைய தலை போயிடுச்சு. சிவபெருமான் அது எப்படியோ கர்ம வினைகளை வந்து பார்க்கும்போது சிவபெருமானுடைய பார்வையில் என்னடா தெரிய ஒரு பையன் புதுசாக வந்திருக்கானான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது. அவர் தலையை விநாயகருடைய தலையை கொய்ய வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது. இதற்கு காரணம் சனி பார்த்ததினால்தான் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. சனி பார்வைக்கு அவ்வளவு பலம் உண்டு. அதே டைமில் சனி எங்கு இருக்கிறாரோ, ஒருவருடைய ஜாதகத்தில் சனி எங்கு இருக்கிறாரோ அந்த இடம் நல்ல செழிப்பாகவே இருக்கும். அந்த காரகத்துவங்கள்லாம் நல்ல பலமாகவே இருக்கும். சனி எங்கெங்கே பார்க்கிறாரோ, சனிக்கு வந்து 3, 7, 10. இப்போ லக்னத்தில் இருந்துட்டு 7ஆம் இடத்தை பார்த்தாருன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துடும். இந்த மாதிரி எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த பலனை கொடுத்துடும். இப்படி 7.5 சனின்னா 7.5 வருஷம் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டக சனி, அஷ்டார்த்தம சனி, இப்படி சனி மாறி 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 மனுஷனுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சில நேரங்களில் சனீஸ்வரனுடைய இதனால் நமக்கு வாழ்க்கையே தடம் புரண்டு போகக்கூடிய நேரம் ஆகிவிடுது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றும் பயப்படாமலேயே இருக்கலாம், பயமே தேவையில்லை. இதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்கிறது. இந்த எல்லாத்துக்கும் பரிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த சனி ரொம்ப மோசமாக இருந்து நமக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கும்போது இந்த சனிக்கே ஒரு பரிகாரம். பரிகாரம்னு சொல்கிறது சாதாரணமாக சபரிமலையில் செய்கிறாங்க. சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும், அங்கே தேங்காய் மூடியில் தேங்காயை உடைச்சி அந்த ஒரு முறையில் நெருப்பு வச்சு கொளுத்துறாங்க. அதை பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துறாங்க. 18ஆம் படிக்கிட்ட தேங்காய் மூடியில் நெருப்பு எரியுது. அது எதுக்காக வச்சிருக்கிறாங்க, என்ன இதுக்காக செய்கிறாங்கன்னா, அதுக்கு நிராஞ்சனம் என்று பேர், மலையாளத்தில் சொல்லுவாங்க நிராஞ்சனம். இந்த பரிகாரம் வந்து நம்ம இங்கேயே கூட செய்யலாம். இந்த நம்ம வசிக்கிற இடத்துல எங்கேயாவது சாஸ்தான் கோவில், ஐயனார் கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு முன்னாடி தாராளமாக பண்ணலாம். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு தேங்காய் வாங்குங்க, உடச்சி தண்ணியை கீழே விட்டுடுங்க. அந்த தேங்காய் முறையில் நல்லெண்ணெய் எள்ளு கிளி கட்டி அதில் வச்சு எண்ணெய் விட்டு அதில் தீபம் ஏற்றிடுங்க. சுமாராக 45 நிமிஷம், 2 24 48 நிமிஷம் அது எரிய வேண்டும். இது எரியும் போது ஃபுல்லாகவும் நீங்கள் சனீஸ்வரனை பற்றி ஏதாவது ஒரு பாடல், இல்லை வேறு சம்ஸ்கிருத சுலோகமானாலும் சரி, இல்லை எது உங்களுக்கு தெரியுதோ அந்த சனியை நீங்கள் ஒன்றும் தெரியலை எனக்கு ஸ்லோகம் எல்லாம் தெரியாது அப்படின்னா ஓம் மந்தாய நமான்னு சொல்லுங்க. ஓம் மந்தாய நமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. அப்படி நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியால் வரக்கூடிய எல்லா தொல்லைகளும் ஒழிஞ்சிடும். இந்த கோவிலுக்கு போ, அந்த கோவிலுக்கு போ, சனீஸ்வரன் கோவிலுக்கு போ, அப்படியெல்லாம் நிறைய கோவிலுக்கு அங்கெல்லாம் போ, எங்கே கோவிலுக்கும் நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயனார் கோவிலுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தேங்காயை உடைத்து 2 முறையில் எண்ணெய் விட்டு எள்ளு கிளி கட்டி வச்சு எண்ணெய் விட்டு எழுத்து குறைஞ்சபட்சம் 45 நிமிஷம் எரிய விடுங்க. எரிய விட்டால் உங்களுக்கு எல்லா தோஷமும் போயிடும். இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரம் பண்ணி சொல்கிறார். அதாவது எள்ளு கொஞ்சம் ஒரு 10 எள்ளு எடுத்து ஒரு கருப்பு துணியில் வச்சு கட்டிடுங்க. அப்படி 12 கிளி கட்டணும். அப்படி 12 கிளி கட்டி வீட்டிலையே ஒரு சின்ன அகல் விளக்கில் எண்ணெய் விட்டு இந்த எள் கிளியை வீட்டு வாசல் முன்னாடியே கொளுத்திடுங்க. ஒன்று தீர்ந்தப்புறம் இன்னொன்று, ஒன்று தீர்ந்தப்புறம் ஒன்று ஒன்று, அப்படி 12 அவ்வளோ. இது ஒரு தடவையும் பண்ணலாம், தேவைப்பட்டால் திருப்பி திருப்பியும் பண்ணலாம். இதெல்லாம் இதை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு மனமாக மனசுக்குள்ள சனீஸ்வரனை பிரார்த்தனை பண்ண வேண்டும். காலையில் நம்ம நல்லா சுத்தமாக இதெல்லாம் பண்ணிவிட்டு காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி சனிக்கிழமை இதுக்கு ரொம்ப சிறந்த நாள். அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். பண்ணிட்டா சனீஸ்வரனிலிருந்து வரக்கூடிய தொல்லைகள் கஷ்டங்கள் நமக்கு ஓரளவுக்கு கட்டுப்படும். அதனால் சனியை கண்டு பயப்படாமல் நீங்கள் வாழ்க்கையை நடத்தலாம். சனி பிடிச்சவங்க ஏழரை சபரிமலைக்கு போகலாம், சாஸ்தாங்கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரி எல்லா இடமும் அவங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் Aram Guru Talks Channel உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.